வணக்கம் நண்பர்களே, நமது ஆச்சாரியா ஸ்டோர்ஸின் இன்றைய அறிமுகம் கொக்கரை. பார்த்துங்க, இது கொக்கரை. இதோட விளக்கம் என்னன்றதை நான் சொல்கிறேன் நான், ஓகேவா? இங்கே இப்போ தெரியுதா? ட்ரில் போட்டு இருக்குது, ஓட்டை போட்டிருக்கு, ஹோல்ஸ் போட்டு இங்கே பித்தளை கவர் பண்ணியிருக்கு கப்பு. அது போல் இந்த ஹோல்ஸ் பெருசாக இருக்கும். இது இது என்ன அப்படின்னா மாட்டு கொம்பு. மாட்டின் கொம்பு பதப்படுத்தி சுத்தப்படுத்தி பதப்படுத்தி பக்குவப்படுத்தி கடைஞ்சி பாலிஷ் போட்டு தயார் பண்ணுறது தான் இந்த கொக்கரை. இது எதுக்காக அப்படின்னா, இது வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், ஏர் மியூசிக்கல், காற்று இசைக்கருவி. இது இது எங்கே பயன்படும் அப்படின்னா, இசை இசைக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களுக்குமே இது பயன்படும். சரி, அவங்களுக்கு மட்டும் தான் பயன்படுமா, வேற யாருக்கும் பயன்படாதா அப்படின்னா பயன்படும். மூச்சு பயிற்சி செய்ய விரும்புனீங்கன்னா நீங்கள் மூச்சு பயிற்சி ஏஜ் சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, மூச்சு பயிற்சி செய்ய விரும்புனா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். தினமும் இதில் காற்று ஊதி இசை இசைத்து பயிற்சி செய்தால் நுரையீரல் வலிமையாக இருக்கும். என்ன வலிமையாக இருக்கும்? நுரையீரல் வலிமையாக இருக்கும். நுரையீரல் வலிமையாக இருந்தால் காற்று சுவாசம் நல்லா சீராக இயங்கும். காற்று சுவாசம் சீராக இயங்குனா ரத்தத்தில் ஆக்சிஜன், சோ தேவையான வாயுக்கள் கலந்து இரத்த ஓட்டம் சீராகும். இரத்த ஓட்டம் சீராச்சுன்னா எக்ஸட்ரா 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 அப்படியே போயிட்டுருங்க. ஓகேவா? இது மருத்துவம் உடல் சம்பந்தமான ஒரு விஷயம். சரி, அடுத்து ஆன்மீக சம்பந்தமான இது பயன்பாடு எதுக்கு வரும் அப்படின்னா, கோவில்களில் சங்கு ஊதுவாங்க தெரியுமா? சங்கு, அந்த சங்கை ஊதுறதுக்கு பதில் பதில் இல்லை, சங்கு ஊதுவாங்க. அதே போல் இந்த கொம்பும் ஊதி இசைப்பாங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது யாரெல்லாம் உபயோகப்படுத்தலாம் கோயில்கள் அப்படின்னா, சிவாலயங்களில் பெருமளவு இது பயன்படுது. சிவனடியார்கள் இருக்கிறாங்க இல்லையா, சிவனடியார்கள், சிவனடியார் பெருமக்கள் பிரதோஷ பூஜை காலங்களிலும் மற்ற இதர பூஜை காலங்களிலும் இந்த சிவவாத்தியங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிவவாத்தியங்களில் முக்கியமானது இந்த கொம்பு, இந்த மாட்டு கொம்பினால் செய்யப்பட்ட இந்த இசைக்கருவி. இது பெரும்பாலும் தமிழ்நாட்டில் விற்பனை கிடைக்கிறது இல்லை, ஒரிஜினலாக ஒரிஜினலாக கிடைக்கிறது இல்லை. ஃபைபர் மெட்டீரியல், பிளாஸ்டிக் மெட்டீரியல்லாம் கிடைக்கிது, பித்தளையில் கிடைக்கிது திருச்சின்னம்மா அந்த மாதிரி பேரில். பட் ஒரிஜினல் மாட்டு கொம்புலாம் தமிழ்நாட்டில் அதிக அளவில் இல்லை. நாம் இப்போது இதை கொண்டு வந்துட்டுருக்கோம், நடைமுறை கொண்டு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இதை எப்படி இசைக்கிறது ஊதி காட்டுறேன் நான். இது இந்த மாதிரி பித்தளை செயின் போட்டிருக்கோம், இதை கழுத்தில் அப்படி மாட்டிக்கலாம். ஓகேவா? பாடுக்கு இருக்கும். இதை எடுத்துட்டு நம்ம ஊதி காட்ட போகிறோம்.
மூச்சு நல்லா இழுத்துக்கணும், இழுத்துட்டு அடைக்கணும். வாயை சும்மா அப்படி கூச்சி வச்சுக்கிட்டு இந்த இடம் சுருக்கிட்டு காற்றை அழுத்தி கொடுக்கணும். அவ்வளோதான், ஹூன்னு ஊதக்கூடாது, அழுத்தி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இது போல் நாம் இசைக்கலாம். இது போல் நம்ம லாங் லாங்காக இது தொடர்ந்து ஒரு நாளைக்கு பத்து முறை பதினஞ்சு முறை காலையிலையும் சாயந்தரத்துலையும் செஞ்சோம்னா மூச்சு பயிற்சி நல்லாயிருக்கும். கோவில்களில் சிவனடியார்கள் ஒரு மங்கள இசைக்கருவியாக இதை பயன்படுத்துவாங்க. மற்றும் சில இடங்களில் இந்த கொம்பு வாத்தியங்கள் இசைக்கக்கூடிய ஒரு தொழில்முறை கோவில் திருவிழாக்கள்லாம் இசைக்கிறாங்க இல்லையா, அவங்களும் இதை இசைப்பாங்க. சரி, இப்போ நம்ம ரெண்டு விஷயம் ஏற்கனவே சொல்லிட்டோம். மருத்துவ ரீதியான விஷயம் இதை பயன்படுத்த என்னன்ற சொல்லியாச்சு. ஆன்மீக ரீதியாக கோவில்களில் என்ன யார் வாத்தியம் இசைப்பாங்கன்றதை சொல்லியாச்சு. ஓகேவா? சரி, இப்போ தாந்திரிக சாஸ்திர அடிப்படையில் என்ன அடிப்படையில், நான் ஜோசிய அடிப்படையில் வரல, தாந்திரிக சாஸ்திர அடிப்படையில் இதோட ரகசியத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, எதில் வேணாலும் நீங்கள் பிறந்திருக்கலாம், எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஏழரை சனி நடக்கலாம், அஷ்டம சனி நடக்கலாம், இல்லை என்ன வேணாலும் நடக்கலாம், எந்த திசை புத்தி வேணாலும் நடக்கலாம். நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, இல்லை மோசமான நிலைமையில இருந்தாலும் சரி, மோசமான நிலைமையில இருக்கிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோம் கிரக சூழ்நிலைகள்னால, அதுலேருந்து முன்னேற எவ்வளவோ நம்ம பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஒன்றும் ஒன்றும் விடிவு வரல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இது ஒரு செக்டார். நான் நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இன்னும் நல்லா ஆகணும், இன்னும் மேம்பாடாக வரணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த இரண்டு தரப்பு மக்களுமே இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வாங்கி ஒன்று நீங்கள் இசைங்க, ஊதுங்க. இது தாந்திரிக சாஸ்திர அடிப்படையில் சொல்கிறேன். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு இந்த பிரபஞ்சத்திலேருந்து பிரபஞ்சத்திலிருந்து உலகத்தில் பூமியில் சொல்லலை, பூமி உள்ளடக்கிய பிரபஞ்சத்திலிருந்து பரவலாக கிடைக்கக்கூடியது இருக்கக்கூடியது ரெண்டு விஷயங்கள் தான். நம்ம விஞ்ஞானிகளை தேடினாங்கன்னா சொல்லுவாங்க, செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கா, செவ்வாய் கிரகத்தில் காற்று இருக்கா, சுவாசிக்க காற்று இருக்கா? ஸோ இதுதான் தேடுவாங்க. ஸோ பிரபஞ்சம் முழுக்க தேவையானது காற்றும் நீரும் மட்டுமே. இது இருந்தால் பிரபஞ்சத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம் மனிதர்கள். சரி, இந்த கொம்பு வாத்தியம் நம்ம இசைக்கும் போது நம்முடைய எண்ண அலைகள் எண்ண அலைகள் இது நம்முடைய அடிநாதத்திலிருந்து கிளம்பி இந்த காற்றின் மூச்சு விளவம் பிரப பிரபஞ்சத்தில் கலக்குது. இதை இசைக்கும் போது பிரபஞ்சத்தில் கலக்கும். பிரபஞ்சத்தில் நம்முடைய எண்ண அலைகள் கலக்கும் போது வாயு வாயு மூலமாக காற்று மூலமாக கலக்கும் போது நமக்கு தேவையான பாசிட்டிவான விஷயங்கள் பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். அதாவது நாம் பிரபஞ்சத்துக்கு என்ன சொல்கிறோம், நம்மளுடைய விஷயங்களை நம்ம சிக்னலாக இது மூலமாக அனுப்புகிறோம். ஸோ சிக்னல் போச்சுன்னா நமக்கு என்ன தேவைன்றது பிரபஞ்சத்திலேருந்து, ஓ இவனுக்கு இதெல்லாம் தேவைப்படுதுன்ற அந்த சக்தி சக்தி தாங்க சொல்கிறேன். உடனே பிரபஞ்சத்துலேருந்து க மூட்டை மூட்டையெல்லாம் எதுவும் கொட்டாது, அந்த சக்தி கிடைக்கும். நமக்கு தேவையான சக்தி பிரபஞ்சத்திலும் கொடுக்கும். அதற்கான சிக்னல் இது ஜோதிட சாஸ்திரத்தில் கிடையாது, எண் கணிதத்தில் கிடையாது. நான் சொல்கிறது தாந்திரிக சாஸ்திரம். இதுக்கு பிரமாணம் இருக்கா? இருக்கு. காட்டுங்க. காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்புனா வாங்குங்க, ஓகேவா? நான் சொல்கிறேன், இது உண்மை. ஸோ இது நிச்சயம் நடக்கும். நம்புங்க, தேவைன்னா வாங்குங்க, பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும். சரிங்க, ஓகே, அடுத்த கட்டத்துக்கு வந்துடலாம். நாம் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி எதுக்காக ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துங்கன்னு சொன்னால் தொடர்ந்து பயன்படுத்துகிற வழக்கம் நம்மள்கிட்ட பழக்கம் இருக்கா யாருக்காவது? கிடையவே கிடையாது. ஆசைக்கு நாலு நாள் ஊதுவோம், தூக்கி போட்டுருவோம். ஆசைக்கு நாலு நாள் வச்சுருப்போம், தூக்கி போட்டுருவோம். அதை பயன்பாடு பண்ண மாட்டோம். அப்புறம் இது போல் இந்த ஒரு நோக்கத்துக்காக வாங்கக்கூடிய ஒரு பொருள் நம்ம பயன்பாடு இல்லைன்னா என்ன ஆகும்? ஒன்றாகாது, அது பாடு பத்திரமா கிடக்கும். நீங்கள் வழக்கம் போல் இருப்பீங்க. சரி, இப்போ என்னங்க பண்ணலாம் எதுக்காக அப்படின்னா, இந்த மாட்டு கொம்பினால் செய்யப்பட்ட கொக்கரை இசைக்கருவியை வாங்குங்க. வாங்கி சிவாலயங்களில் இருக்கக்கூடிய சிவனடியார்கள், சிவகணங்கள், அவங்க எல்லாம் இந்த வாத்திய கோஷ்டி இருப்பாங்க. அவங்களுக்கு முறைப்படி காணிக்கையாக அந்த சிவக்கூட்டத்துக்கு இந்த கொம்பை நீங்கள் வாங்கி அவங்களுக்கு காணிக்கையாக கொடுங்க. அவங்க என்ன செய்வாங்க, சிவாலயங்களில் பூஜைகள் நடக்கும்போது அவங்க போய் கலந்துக்கும் போதெல்லாம் இந்த கொம்பு இசைப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கி கொடுத்த ஒரு பொருள் மூலமாக சிவாலயங்களில், ஆலயங்களில் இந்த பிரபஞ்சத்துக்கு தகவல் போய்கிட்டே இருக்கு. அப்போது ஸோ நீங்கள் இந்த பொருள் உங்களோடது, ஒரு அடியார் கொடுத்தார், இன்னொரு அடியார் கொடுத்தார், அதன் மூலமாக அந்த செயின் லிங்கில் உங்களுடைய உங்களுக்கான சொல்யூஷன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது பயன்பாட்டிலேயே இருக்கணும், அதுதான் காரணம். சரிங்க, எங்கள் ஊரில் சிவனடியார் கூட்டம்லாம் இல்லைங்க, என்னங்க பண்ணலாம்? எனக்கு சிவன் மட்டும் கொடுத்தா போருமா, வேறு சாமிகளுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதா? பயன்படுத்தலாம், எல்லா சாமிக்கும் பயன்படுத்தலாம். அப்போ நீங்கள் யாருக்கு இது வாங்கி தரணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இல்லை அருகில் இருக்க ஊரில் இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள், இந்த கோவில் திருவிழாக்களில் கொம்பு வாத்தியம்லாம் ஊதிக்கிட்டு வருவாங்க தெரியுமா? எக்காலம் எக்காலம் கொம்பு இதெல்லாம் ஊதிட்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரியான இசைக்கலைஞர்கள் யாருக்கா பிடிச்சா லிங்க் கிடச்சிரும். அந்த இசைக்கலைஞர்களுக்கு இந்த கொம்பு நீங்கள் விலைக்கு இங்கிட்ட வாங்கி முறைப்படி அவங்களுக்கு காணிக்கையாக கொடுங்க. அவங்க எதாவது பயன்பாடு கொண்டு வருவாங்க. எங்கெல்லாம் கொண்டு வருவாங்க? அவங்களுக்கு எங்கெல்லாம் வேலை கிடைக்குதோ, எந்த கோயிலுக்கெல்லாம் அவங்களை கூப்பிட்றாங்களோ, எல்லா கோயில்லையும் எல்லா ஊர்கள்லையும் இதை பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த பரவலாக எல்லா பகுதியிலையும் உங்களுடைய கருவி மூலமாக, உங்களுடைய பொருள் மூலமாக, உங்கள் சிந்தனை இது மூலமாக உங்களுக்கு தேவையான உங்களுடைய தேவை பிரபஞ்சத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு தேவையான சக்தி கிடைத்து கொண்டிருக்கும். இது முழுக்க முழுக்க தாந்திரிக சாஸ்திரம் மட்டுமே. நீங்கள் அதுக்கு ஜோசியத்தில் குழப்பிக்காதீங்க. ராகுக்கு எது இருந்தால் கொடுக்கலாமா, செவ்வாய் இருந்தால் கொடுக்கலாமா, இது மாட்டு கொம்பு எந்த கிரகத்துக்கு உரிய பொருள், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அதெல்லாம் தள்ளி வச்சுருங்க. அதுக்குள்ளே போனால் எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஓகேவா? தாந்திரிக சாஸ்திரத்தை நம்புபவர்கள் நான் சொல்கிறத நம்புங்க, பயன்படுத்துங்க. நீங்கள் தெரியும், ஆறு மாதம் நீங்கள் வாங்கி கொடுத்த ஆறு மாதத்தில் நல்ல விதமான மாற்றங்கள் உங்களுடைய மனசுக்கு தெரிய உங்களுக்கு நடக்கிறது. ஸோ இது நிச்சயம். தேவைன்னா வாங்குங்க, பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.